இது சுகருக்கு நல்லது, பிபிக்கு நல்லது, கொலஸ்ட்ராலுக்கு நல்லது, வயிறு புண்ணுக்கு நல்லது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைக்கு நல்லது. நிறைய நாவல் பழம் இருக்குது. இந்த நாவல் பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இந்த நாவல் பழம் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றதையும், இது சாப்பிட்றதுனால என்னென்ன பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும், இது எந்த ஆர்கான்களுக்கு நல்லது, இது எவ்வளோ சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது அப்படின்ற அனைத்து தகவலும் நம்ம சார்கிட்ட கேட்க போகிறோம். சார் சொல்லுங்கள் சார், இதனுடைய நன்மைகள் என்னென்ன?
ஐயா, இந்த நாவல் பழத்தை வந்து நிறைய பேர் இக்னோர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
நம்ம எங்கே பார்த்தாலும் தள்ளுவண்டி கடைகளில் வந்து ரொம்ப எளிதாக வந்து கிடைக்குது.
ஆமாம்.
நம்ம கிராமப்புறத்துல இருந்து சாதாரணமாக இது சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு பழம். இது வந்து நாவல் கொட்டை சூர்ணம் சொல்லிட்டு மருந்து கடைகளில் இப்போ சூர்ணமாக வந்துடுச்சு. இந்த நாவல் பழத்தை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்
ஆக்சுவலாக இது அவ்வளோ சிறந்த ஒரு மருந்து.
ஆ
அன்றைக்கி ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் வலைத்தளத்தில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம்.
ப்ளூபெர்ரி வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைஞ்சிருக்கு, நீங்கள் உங்களோட முதிர்ந்த தோற்றத்தை வந்து ரிவர்ஸ் பண்ணிடும், உங்களுக்கு வந்து நீண்ட ஆயிலை வந்து கொடுக்கும், ஸ்கின் ஹெல்த்தை வந்து நல்லா மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் எந்த ப்ளூபெர்ரியும் வாங்க வேணாங்க. நிறைய விலை உயர்ந்த அந்த பொருளை வந்து ட்ரையாவோ இல்லை வாங்கி ஃப்ரோசன் ப்ளூபெர்ரியாவோ நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
நம்ம ஊரில் இருக்க இந்த நாவல் பழம் ப்ளூபெர்ரியோட நூறு மடங்கு அற்புதமான ஆற்றல் வந்து படைச்சது.
ம் Wow, super. ஆ
சரிங்களா? இது நம்ம மார்த்தட்டி சொல்லலாம்.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் இது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சீசனல் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த நாவல் பழத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் ஹெல்த் வந்து மேம்படும். நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சது. இதில் போலிஃபிலான்ஸ்னு சொல்லி ஒரு காம்பவுண்ட் இருக்குது.
ஆ
இந்த போலிஃபிலான்ஸ் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களோட கிளைசமிக் இண்டெக்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுது.
ம்
சுகர் வந்து திடீர்னு வந்து ஸ்பைக் ஆகுது, நல்லா தான் மருந்து சாப்பிட்றேன், நான் வந்து மருத்துவ ஆலோசனைப்படி எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னாலும் எனக்கு அடிக்கடி வந்து சுகர் வந்து ரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த நாவல் பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி சுகர் ஸ்பைக் வந்து ஆகாது.
ஆகாது.
இந்த நாவல் பழத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? இது வந்து இனிப்பாக இருக்குது, இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுமா?
ம்
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த நாவல் பழத்தை வந்து நல்லா தாராளமாக சாப்பிடுங்க. ஒரு நல்ல சீசன் இருக்கும்போது பழத்தை சாப்பிட்டு இந்த கொட்டையெல்லாம் எடுத்து நல்லா அலசிட்டு வெயிலில் ஒரு அஞ்சு நாள் காய போடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நிழலில் வந்து ஒரு பத்து நாள் காய போடுங்க. காய போட்டு இதை வந்து நல்லா இடித்து பொடியாக்கி நல்லா ஜலிச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க. இது வந்து தினமும் காலையில் ஒரு ஐந்து முதல் பத்து கிராம் நீங்கள் வந்து தேனில் அல்லது சுடுதண்ணியில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். யார் வந்து ஸ்கின் ஹெல்த்துக்காகவும் ஏஜிங்காகவும் சாப்பிட்றாங்களோ அவங்க தேனை வந்து சேர்த்துக்கலாம். தேன் வந்து ஒரு அற்புதமான பி காம்ப்ளெக்ஸ், நல்ல இம்யூனிட்டிக்காக. இல்லை அப்படின்றவங்க நார்மலாக ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்காங்க, அவங்க வந்து சுடுதண்ணியில் இதை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். காலை மற்றும் மாலை இரண்டு வேளையும் இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல்குள்ளே வரும்.
ம்
நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கனால மைண்ட் எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கும். நல்ல வந்து ஒரு தூக்கத்தை வந்து கொடுக்கும். இது ஜபோரந்தி அப்படின்னு சொல்லி கூட ஒரு பேரில் வந்து வட நாட்டில் வந்து அழைக்கப்படுது. இந்த நாவல் பழத்தை வந்து நீங்கள் வந்து எந்த ஹெர்பலோடையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். சரி, இந்த நாவல் பழம் மற்றும் அது கொட்டை மற்றும் பயனுள்ளதா? இல்லை, அதோட இலைகள் வந்து அது மாதிரியே அதோட பட்டை, அதாவது anti bacterial, anti fungal, anti microbial property இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக வந்து இந்த குழந்தைங்களோ இல்லை ஸ்போர்ட்ஸ்மேனோ அல்லது நம்ம வெளியில் அதிகமாக பயன்படும் போது நிறைய வேர்க்கும். அந்த வேர்க்கிறதுனால அதே மாதிரி டயபெட்டிக் ஃபுட்டு வந்து இருக்கும். சில பேருக்கு சேத்து புண்ணு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க இந்த இலையோ இந்த பட்டையை வந்து நல்லா காய்ச்சி அதை வந்து அந்த வாட்டரை வச்சு நீங்கள் வந்து கழுவலாம். அந்த மாதிரி கழுவும் போது நல்ல ஆன்டிபயோட்டிக், ஆன்டி ஃபங்கல் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
சார் செம்ம டேஸ்ட் ஆகுது சார்.
ஆமாங்க,
என் மாமா மகன் வேற பிடிக்கும் பிடிக்கும் தந்தார். மாமா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு எவ்வளோ தான் சாப்பிட்றது சார்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
வேற ஒன்றாவது சார், இப்போ ஒரு முறுக்கு முக்கியமான ஒரு கேள்வி சார்.
எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க உங்களுக்கு. ம்
இப்போது குடிச்சு குடிச்சு குடலெல்லாம் வெந்து போச்சு, லிவரெல்லாம் கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு மொழி இருக்குது.
ம் ஆமாங்க,
இப்போ அந்த லிவருக்கும் குடலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது பயனுள்ளதாக இருக்குமா சாப்பிட்டா?
கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்குங்க ஐயா.
ம்
இது வந்து பேன்கிராஸ் வந்து செல்ஸை வந்து மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் லிவர் ஹெல்த்துக்கும், அதாவது டைஜஸ்டிவ் ஹெல்த், கட் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ஒரு சிறந்த அற்புதமான ஒரு மருந்தாக வந்து செயல்படுது.
ம் ம் ம்
இந்த நாவல்கோட்டை சூர்ணம் எடுக்கும்போது உங்களோட அந்த புவர் அப்பிடைட், எக்ஸசிவ் தர்ஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதிகமாக தாகம் இருக்குது, எக்ஸசிவ் யூரின் அதிகமாக வந்து மூத்திரம் வந்து வெளியேறது வந்து கட்டுப்படும்.
ம் ஆ
அது மட்டும் இல்லாமல் திருச்சின்னு சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் அதுவுமே வந்து அற்புதமாக வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த நாவல் பழத்துக்கு உண்டு. இது மற்ற நான் ஏற்கனவே சொன்னது போல் மற்ற மூலிகைகளோடு சேர்த்து ஆவாரம், சீந்தில் ஓட நீங்கள் சேர்த்து இருக்கும்போது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல ஒரு வைத்தியர் மற்றும் ஒரு பட்டதாரி மருத்துவரோட ஆலோசனைப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேறு அண்டர்லைன் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி கரெக்டான அளவு வந்து நீங்கள் எடுக்கும்போது அற்புதமான ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். இல்லைங்க நான் வீட்டில் வந்து இந்த மாதிரி காய வச்சு நான் வச்சுருக்கேன், பொடியாக வந்து வச்சுருக்கேன், எவ்வளோ எடுக்கலாம்னா மூன்று கிராம் தினமும் காலை மாலை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ மூன்று கிராம் நீங்கள் சொல்ல மாதிரி.
எந்தவித பாதிப்பும் வந்து கிடையாது. டைப் ஒன் டயபெட்டிஸ் உள்ளவங்க இதை எடுக்கலாமா, அவங்களுக்கு ஏதேனும் நற்பலன்கள் இருக்குமானா கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களோட அனுபவத்தில் வந்து பார்த்துருக்கோம்.
ம்
நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம மருத்துவர்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து type one diabetes, type two diabetes எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். நல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பழம், உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும், நோயிலிருந்து உங்களை காப்பாற்றும், உங்களோட ஏஜை வந்து லாங் ஸ்டாண்டிங்காக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைஞ்ச பழம்.
இது இருக்குது. எப்படி ஒரு இளமையாக காமிக்கின்றீங்க.
இளமையாக ஆக்கிறீங்க ஐயா, இளமையாக காமிக்கிறது என்ன, இளமையாகவே உங்களுக்கு மெயின்டைன் பண்ணும்.
இது ஒரு இது நீங்கள் சொன்ன மாதிரி பெரி ப்ளூபெரியோட நூறு மடங்கு நல்லா அற்புதமானது இல்லை.
ப்ளூபெரியை விட அற்புதமான ஒரு பொருள்.
இது நம்முடைய தாய்நாட்டின் பெரி பலன் சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு போட்டிருக்கோம். இந்த நாவல் பழம் எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்க? ஸ்கூலில் நைன் கிட்ஸ் எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்க? அந்த அனுபவம்லாம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.